வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என் தங்கமே, வாழ்க்கையில் அதிக கஷ்டங்களும் வாழ்க்கையில் எந்த ஒரு சிறு நிம்மதியும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய நிம்மதி, உன்னுடைய கஷ்டம், அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் இல்லையோ எல்லா நல்ல விஷயமும் கூடிய சீக்கிரமாக உன்னுடைய கைக்கு வந்து சேரும் படி, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும்படி இந்த முருகன் உனக்கு ஆசீர்வாதம் செய்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையை வைத்து நிறைய பேர் நிறைய விஷயங்களை உனக்கு துரோகமாக செய்து விட்டார்கள். ஆனால் இதற்கு மேல் யாரும் உனக்கு எந்த ஒரு நிமிஷமும் துரோகங்கிற ஒன்றை செய்கிறதுக்கு நான் விடமாட்டேன். இதுவரைக்கும் மற்றவங்களை நினச்சி கவலைப்பட்டது, வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஏக்கத்தோடு இருந்து நம்ம வாழ்க்கை மாறுமா அப்படின்னு நினச்சி கவலைப்பட்டு என்கிட்ட வேண்டிய அத்தனை விஷயமும், ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் இல்லை, அத்தனை விஷயமும் வாழ்க்கையில் மாறி உனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் நடந்து உனக்கு தேவைப்படுற ஒவ்வொன்றும் உன் கையில் வந்து சேர இந்த முருகன் உதவியாக இருப்பேன். இன்றைக்கி உன்னை யார் வேணாலும் கஷ்டப்படுத்தியிருக்கலாம், ஆனால் நாளையிலிருந்து உனக்கு அற்புதம் நடக்கும். எந்த நாளும் உன் வாழ்க்கையில் தோல்வி அப்படிங்கிற ஒன்று நிச்சயமாக வராது. நம்புங்க, நீங்கள் நம்புகிற ஒவ்வொன்றும் உங்களுக்கு இந்த முருகனுடைய கையிலிருந்து கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் சில பேர் சில விஷயத்த செஞ்சிருந்தாலும் அத்தனை விஷயத்தையும் ஒவ்வொரு விஷயமா அத்தனை விஷயத்தையும் மாற்றுறதுக்கான சக்தியும் மாற்றுறதுக்கான நல்ல நல்ல விஷயமும் என்கிட்ட இருக்குது. தொடர்ந்து நீ செய்கிற முயற்சியினால், தொடர்ந்து நீ செய்கிற விஷயத்தினால உன்னுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்லது நடக்கும். யார் என்ன சொன்னாலும் சரி, எந்த விஷயத்த சொன்னாலும் சரி, நீ ஒன்றே ஒன்றே ஒன்று செய். என்ன தெரியுமா? எனக்கு எல்லா நிமிஷத்திலேயும் எல்லா நொடியிலேயும் எல்லா பொழுதும் சரிதான். இந்த முருகன் மீது நம்பிக்கை, பொறுமை, அதே நேரம் மரியாதை எல்லாம் இருந்தால் நான் சொல்லும் இந்த விஷயத்தை மட்டும் நீ கே. முருகன் என்றும் உனக்கு துணை நிற்பேன். யாரோ ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி உன்னை காயப்படுத்தி, நீ இவ்வளவு தெய்வத்தை வணங்குற, கோவில் கோவிலா ஏறி ஏறி இறங்குற, ஆனா ஏதாவது ஒரு தெய்வம் உனக்கு துணையா இருக்கா அப்படின்னு சொல்லி உன்னை ஏதாவது ஒரு விஷயத்துல குழப்ப முயற்சி செஞ்சா எதையும் காதுல வாங்காத. உன்னுடைய காலமும் நேரமும் நிச்சயமா உன்னை காப்பாத்தும். இந்த முருகனை நம்பின ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் இந்த முருகன் நிச்சயமா முன்னும் பின்னும் நின்று உதவிய வாரி வாரி வழங்குவேன். என்ன புரியாதவங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. யார் என்ன எப்படி பார்க்குறீங்களோ அந்த மாதிரி நீ என்ன கல்லா பார்த்தா கல், அதே முருகன் இருக்காரு, முருகர் என்னுடைய உயிர்னு பார்த்தா நான் உன்னுடைய உயிர். நீ என்னை எப்படி பார்க்குறியோ அதுதான் வாழ்க்கை. புரிஞ்சிச்சா? நல்லது செய்யுங்க, நல்லது நடக்கும். இந்த முருகனுக்கு எப்பயுமே நல்ல பிள்ளைங்களை பிடிக்கும். நல்ல பிள்ளைங்கன்னா எப்படி? மற்றவங்களுக்கு தன்னால எந்த ஒரு கெட்டதும் நடந்துடக்கூடாது, எல்லா நிமிஷமும் பத்திரமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், அதே நேரம் வாழ்க்கையில நம்ம எப்பயுமே நல்லா இருக்கணும், மற்றவனுடைய வாழ்க்கையை கெடுக்கக்கூடாது, நம்மளுடைய வாழ்க்கை என்னவோ அதை பார்த்துக்கிட்டு நம்ம வேலை என்னவோ பார்த்துக்கிட்டு இருந்துடணும்னு நினைக்கிறாங்க பாரு, அவங்க எல்லாருமே நல்லவங்க தான். நீ நினைக்கலாம் முருகர் என்ன சுயநலமா யோசிக்க சொல்றாருன்னு, ஆனா ஒன்னே ஒண்ணுதான், இங்க சுயநலமா இருந்தா கூட நல்லதுதான். ஆனா சில பேரு ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்களுக்காக செய்யறேன் இவங்களுக்காக செய்யறேன்னு சொல்லி எல்லாருடைய வாழ்க்கையையும் கெடுத்துக்கிட்டு இருக்காங்க பாரு, அதுதான் தவறு. உன்னுடைய வாழ்க்கையிலையும் அதுதானே நடக்குது. எப்ப பார்த்தாலும் இந்த விஷயத்த செய்யறேன் அந்த விஷயத்த செய்யறேன்னு உனக்கு நம்பிக்கை கொடுத்துட்றாங்க. நம்பிக்கை கொடுத்த அடுத்த நிமிஷம் நீ அவங்கள நம்பிடுற. அடுத்தது என்ன ஆகுது வாழ்க்கையில? நீயே சொல்லு பார்க்கலாம், என்ன ஆகுது வாழ்க்கையில? அவங்க எந்த ஒரு விஷயமும் உனக்கு செய்யறதில்ல, நீ மனசால சோர்ந்து போயிடுற. இவங்க எனக்கு செய்யறேன்னு சொன்னாங்க ஆனா செய்யல, அவங்க எனக்கு செய்யறேன்னு சொன்னாங்க செய்யலைன்னு வாழ்க்கையவே வெறுத்துடுற. அதனால தான் சொல்றேன், தயவு செஞ்சு யாரையும் எதுக்காகவும் நம்பாத. உன்னை படைச்ச தெய்வத்துக்கு எல்லாமே தெரியும். உன்னை எப்படியெல்லாம் வாழ்க்கையில முன்னேற்ற பாதையில கொண்டு வரணும், அற்புதத்தையும் அதிசயத்தையும் செஞ்சு உன்னை எந்த அளவுக்கு அற்புதமாக வாழ வைக்கணும்னு தெய்வத்துக்கு தெரியும். நீ வணங்குற தெய்வம் என்னைக்கும் எப்பயும் உன் கூட இருக்கும். நம்பி ஒவ்வொரு விஷயத்தையும் நீ செய். நீ ஏன் மேல நம்பிக்கவை இல்லையோ, நீ செய்கிற பற்றியா ஒரு தொழில், நீ உன்னுடைய மனசில் ஒரு தைரியம் இருக்குது பற்றியா, அதை மட்டும் என்றைக்கும் எப்பயும் யாருக்காகவும் விட்டுடாத. நல்லது நடக்கும் நிச்சயமாக. உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். ஒவ்வொன்றையும் நான் உனக்கு செஞ்சு கொடுத்து உன்னை அற்புதமாகவும் அதிசயமாகவும் உனக்கு பிடிச்சது மாதிரியும் வாழ வைப்பேன். துரோகிங்களுக்கு மத்தியில் நீ சிரித்து சந்தோஷமாக இருந்தால் இந்த உலகத்தில் சந்தோஷமாக இருக்கிறது நான் தானே. நல்லது செய்கிறேன், பொறுமையாக இரு. நீ நிறைய விஷயத்தில் கவலைப்பட்டுட்ட, நிறைய விஷயத்தில் நீ கவலைப்பட்டுட்ட. இனிமே கவலை அப்படிங்கிற ஒன்றுத்துக்கு உன் வாழ்க்கையில் இடம் இல்லை. இனிமே சந்தோஷங்கிறதுக்கு மட்டும்தான் உன் வாழ்க்கையில் இடம். நிறைய பேர் உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயத்த செஞ்சு உன்னை எப்பயுமே அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சிருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் என்னுடைய பிள்ளைங்க எப்பயுமே எந்த ஒரு நிமிஷமுமே சரிதான், தன்னுடைய கட்டுப்பாட்டில் என் புள்ள நல்லா இருக்கணும், என் புள்ள எல்லா விஷயத்தையும் சாதிக்கணும்னு நினைப்பேனே தவிர அடுத்தவன் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும், அடுத்தவன் வந்து என் பிள்ளைய எப்பயுமே ஆளணும்னு நினைக்க மாட்டேன். ஏன்னா என் பிள்ளை எப்பயும் என் கைக்குள்ளே இருந்தாதான் பாதுகாப்பு. இனிமே இது வரைக்கும் நீ பட்ட அத்தனை விதமான காயங்களையும் மறக்க வைக்கிற அளவுக்கு, உனக்கு சந்தோஷத்தை கொடுக்குற அளவுக்கு உன் வாழ்க்கையில் நிறைய விஷயம் நடக்கும். யார் உன்னை ஏமாத்திட்டு போகணுன்னு நினைக்கிறாங்களோ போகட்டும் விடு. யார் உன் கூட இருக்கணும், சந்தோஷமாக உன் கூட நிம்மதியாக வாழணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் உன் கூட இருக்கட்டும். எல்லாமே உனக்கு சாதகமாகவே நடக்கட்டும். புரிஞ்சுக்கிறவங்க என்றைக்கும் உன்னை புரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி ஏமாத்துறவங்க என்றைக்கும் உன்னை ஏமாற்றுவாங்க. அதனால் தப்பு பண்ணுறவங்கள விடு. நீ நல்ல பிள்ளை, எப்பயுமே மனசார திருப்தியாக வாழு. நாளுக்கு நாள் இன்பம் கூடும், துன்பம் குறையும். எல்லா விஷயத்துலேயும் நான் இருப்பேன். இன்னைக்குன்னு இல்லை, என்னைக்கும் உனக்கு துணையாகவும் உனக்கு பாதுகாப்பாகவும் நான் இருந்து உன்னை ஒவ்வொரு நாளும் நீயே உன்னுடைய வாழ்க்கையை வியந்து பார்க்குற அளவுக்கு சந்தோஷமாகவும் சகல ஐஸ்வர்யத்தோடும் உன்னை வாழ வைப்பேன். தோத்துற மாட்டேன். புரிஞ்சிச்சா? நான் இருக்கும்போது எந்த ஒரு நாளும் தோத்துற மாட்டேன். ஜெயிச்சுக்கிட்டே இருப்ப. உன் வாழ்க்கையில் வெற்றியை பார்த்துக்கிட்டே இருப்ப. எப்பயும் சொல்லுவேல, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு. அந்த வெற்றி வந்து உன்னிடம் சேரும். எப்பயும் உன் கூடவே இருப்பேன் இந்த முருகன். ஓம் முருகா.